பிள்ளையார் பற்றி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பயச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதத்தில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, குரு பகவான் மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் மகரத்தில் பயணம் செய்ய வந்திருக்கார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வருவார். அதனால நம்ம இப்போயே போட்டிருக்கோம். அதே மாதிரி புதன் எட்டாம் தேதி வந்துடுவார். சு புதன் எட்டு, அதே மாதிரி சுக்கிரன் எல்லாம் எட்டு எல்லாம் இப்படி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் முக்கியமாக சூரியன் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி கும்ப வீட்டுக்கு வந்துடுவார். பதி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் மகர வீட்டில் தான் சூரியன் இருப்பார். அதில் மகர வீட்டில் சூரியன் இருக்க வரைக்கும் இது வந்து தை மாதம். மா கும்ப வீட்டுக்கு வந்துட்டாருன்னா மாசி மாதம், மாசி மாதம். அதனால தான் அம்மன் கோவில்களில் நிறைய கோவில்களில் திருவிழாக்கள் நடக்கும். குறிப்பாக எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா திருவப்பூர் மாரியம்மன், நார்த்தமலை மாரியம்மன், கொன்னையூர் மாரியம்மன், அப்புறம் இந்த பக்கம் வைத்தூர் மாரியம்மன் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த திருவிழா நடக்கும், நீங்களும் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஆல்ரெடி அங்கேயே கும்பத்தில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல திருக்கணித பிரகாரம் மீனத்தில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு தான் இந்த மாதம் பலன்கள் சொல்ல போகிறோம். இந்த மாதம் உண்மையிலேயே ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தையும் பிறந்துருச்சு, மாசியும் பிறக்குது. அப்போது இந்த மாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, ஒன்றாம் தேதி தைப்பூசம். அதை விட பெரிய விசேஷம் வள்ளலார் பிறந்த தினம் அன்னைக்கு. பூச நட்சத்திரம்னாலே நம்முடைய வள்ளலார் பிறந்த நட்சத்திரம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்கள் இருக்கும். குறிப்பாக முருகன் கோவில்களில் அன்னைக்கு பௌர்ணமியும் வருது, நிறைஞ்ச பௌர்ணமி. அப்போ அன்னைக்கு வந்து நாடே ஒரு திருவிழா கொண்டாடும். குறிப்பாக வள்ளலார் தினம், வள்ளலாரை கொண்டாடுவாங்க. அடுத்து முருகன் வழிபாடு. எல்லா முருகன் கோயில்லையும் தைப்பூச விழான்னா அடே அப்பா சொல்லி மாளாது. அந்த முருகன் அருள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து இந்த மாதத்தில் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. அதாவது மாதம் மாதம் சிவராத்திரி வரும். அதில் மகா சிவராத்திரினா ஒரு வருஷத்தில் மிகப்பெரிய நாள். எல்லா சிவன் ஆலயங்களையும் சிறப்பாக இருக்கும், அதையும் கொண்டாடுவோம்.
இந்த மாத பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள் தான், உங்கள் சொந்த ஜாதக பலன் இல்லை. அப்போ நீங்கள் நேரில் என்ன பண்ணிக்கணும், கூடுதல் விவரம் வேணும்னா மேக்சிமம் நான் சொல்கிறது பொதுவான பலன். இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து அஞ்சு வயசு, பத்து வயசு, ஐம்பது வயசு, ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் சேர்த்து. ஆனால் இண்டிவிஜுவலாக வேணும் சார்னு கூடுதலாக வேணும்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். நேயர்கள் இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இப்போ நாம் இந்த வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும். இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வெற்றிகளையும் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடணும் வேண்டி கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம மீன ராசியை பார்ப்போம். மீன ராசின்னா ஆசிரியர் ராசி, அரசாங்க ராசின்னு சொல்றது. ஆசிரியர், அரசாங்கம், அரசியல் மூணு மீன ராசி. அப்போ நாங்கள் சொல்றது வெளிநாட்டு தொடர்புடைய துறைகள்ல இருப்பாங்க, ஓட்டுநர் நிறைய பேர் இருக்காங்க. சரி, அது ஒரு நாள் பார்ப்போம். இந்த மீன ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, மொதல் பாயிண்ட்டு செவ்வாய் உச்சம். ஏன்னா தனஸ்தானாதிபதி செவ்வாய் தான், ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி செவ்வாய் தான். அவர் பதினோராம் இடத்துல உச்சமா இருக்கார். ராசிக்கு பதினொன்னுல செவ்வாய் உச்சம். இது பெஸ்ட்டு. மீன ராசி மீன லக்கணமா இருந்து செவ்வாய் உச்சமாச்சுன்னா அவங்க கையிலேயே பிடிக்க முடியாது. சரி, அப்புறம் என்ன சொல்றோம் ஜோதிடத்துல? சனிக்கு பதினோராம் இடம் செவ்வாய் உச்சமானால் அந்த ஜாதகம் ஜெயிக்கும்போம். இது ஜோதிடத்துல. இப்போ இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு? சனிக்கு பதினொன்னுல செவ்வாய் உச்சமா இருக்கு, ராசிக்கு பதினொன்னுல செவ்வாய் உச்சமா இருக்கு, செவ்வாய் வலுவா இருக்கு, பலமா இருக்கு. செவ்வாய்னா யாரு உங்களுக்கு? இப்பதான் சொன்னேன், ரெண்டு தனம். அப்ப பணம் லாபத்துல இருக்கு, லாபமான பணம் வரும். பாக்கியாதிபதி உச்சம், அப்பா நல்லா இருக்காரு, அப்பானால வருமானம், பாக்கியம், அரசியல்ல லாபம், அரசாங்கத்துல லாபம். பதினொன்னுன்னா அண்ணன் அக்கா அவங்களுக்கு நல்லது, பதினொன்னுனா சித்தப்பா அவங்களுக்கு நல்லது. இந்த செவ்வாய் மறுபடியும் நாலாம் பார்வையா ரெண்டாம் இடத்தையே பார்க்குது. கண்டிப்பா பணம் வரும் சார். நீங்க என்ன தொழில் பண்றீங்களோ, என்ன வேலை பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பணம் வரும் வரும் வரும். செவ்வாய் வாக்க பார்க்குது. யாராவது பேசி தொழில் பண்றவங்களுக்கு லாபம். பேசினா ஜோசியரு, லாயரு, பூ மார்க்கெட்ல பூ ஏலம் போடுறவங்க, புரோக்கிங் தொழில், தரகு தொழிலில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் செவ்வாய் வாக்குஸ்தானாதிபதி திரும்ப அவரே பார்க்கிறாரு, பாக்கியாதிபதியா இருந்தும் பார்க்கிறாரு. அப்ப நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும், திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. அடுத்து செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது பேச்சுல நிதானமா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் கோவக்காரன்னு சொல்றது, வேகமான கிரகம்னு சொல்றது, ரத்தக்காரன்னு சொல்றது. அரசியல்ல பதவி உண்டு, அரசாங்கத்துல பதவி உயர்வு உண்டு. ஆனா பேசும்போது கவனம், டம்மு டும்மு டப்பு டுப்புன்னு பேசக்கூடாது. ஏன்னா செவ்வானா வெடி மருந்துக்கு செவ்வாய் தான். அப்ப வாக்குல பாக்குது, வாக்கு ரெண்டாம் இடத்தை பாக்குது, பேச்சு பட்டாசு வெடிக்கிற மாதிரி பேசிடக்கூடாது. ரைட். அடுத்து இந்த செவ்வாய் எங்க பாக்குது உங்களுக்கு? ஐந்தாம் இடத்தை பாக்குதா? இந்த செவ்வாய் உங்களுக்கு யாரு? ரெண்டு கூடையவர். இந்த செவ்வாய் யாரு உங்களுக்கு? பாக்கியாதிபதி. எங்க பாக்குது? ஐந்தாம் இடத்தை பாக்குது. குழந்தை நல்லா இருக்கும், குழந்தைக்கு உயர்கல்வி நல்லா இருக்கும், குழந்தை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பூர்வீகத்துக்கு போவீங்க, பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சாம் இடத்தை செவ்வாய் உச்சமாய் பார்க்கும்போது ஒன்பதாம் இடம் அப்பா, அஞ்சாம் இடம் தாத்தா. அந்த செவ்வாய் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது தாத்தாவோட சொத்து உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சாம் இடம் உயர்கல்வி. அப்ப செவ்வானா மருத்துவம், செவ்வானா உங்களுக்கு சிவில் இன்ஜினியரு, அப்ப அது சம்பந்தமான படிப்பு கிடைக்கும். ஐந்தாம் இடம் குழந்தை, உங்க குழந்தை நல்லா இருக்கும், வளர்ச்சியா இருக்கும். செவ்வாய் பார்க்கறதுனால அவங்களுக்கு மாங்கல்யக்காரன் செவ்வாய் பார்க்கறதுனால யாருக்காவது திருமண யோகம் உண்டு. அஞ்சாம் இடம் ஆசை அபிலாசைகள், அதிர்ஷ்டம் அஞ்சு, அது பாக்கியாவதி பார்க்குது. அப்ப எல்லா வகையான அதிர்ஷ்டம் கிடைக்குது. சரி, இந்த செவ்வாய் மறுபடியும் அஞ்சாம் இடத்தை பார்க்குது, ஆறாம் இடத்தை பார்க்குது. செவ்வாய் பாக்கியாதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடன் குறையும், வியாதி குறையும், கோர்ட்டு கேஸ் இல்லை. ஆனா செவ்வாய் பார்க்கும்போது நல்ல ஜாப், நல்ல வேலை கிடைக்கும். சரி சார், சூரியன் பன்னெண்டுல இருக்கு, புதன் பன்னெண்டுல இருக்கு, சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கு, ராகு பன்னெண்டுல இருக்குன்னு கவலைப்படக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் யாரு? அஷ்டமாதிபதி, மூணு கூடிய சுக்கிரன் பன்னெண்டுல மறையலாம். புதன் யாரு? ஏழு கூடிய பாதகாதிபதி மறையலாம். ஆ ராகு இருக்கே மறையலாம். சூரியன் நல்லவர் இல்லை, ஆறு கூடையவர் மறையலாம். ஆறு எட்டு மறைஞ்சி ஆறு கூடைய சூரியன் எட்டு கூடைய சுக்கிரனும் ஒண்ணு சேர்ந்து மறைஞ்சி பன்னெண்டுல இருந்தா விபரீத ராஜயோகம். ராஜயோகம்னா யோகம், விபரீத ராஜயோகம்னா திடீர் யோகம். சரி, இதெல்லாம் மறைஞ்சிருக்கு, ஆனா குரு பார்வையில இருக்கே, இது யோகம் இல்லையா? உங்க ராசிநாதன் குருதானே, பத்து குடையர் குருதானே. மறைஞ்சாலும் குரு பார்வையில இருக்கிறதுனால இவங்கனால பாதிப்பே இல்லை. நல்லது நடக்குதா நடக்கலையாங்கிறது அப்புறம், ஆனா பாதிப்பு இல்லை. எது இப்படி இருந்தாலும் சனிக்கு பதினொன்னு வலுத்திருக்கு செவ்வாய், ராசிக்கு பதினொன்று வளர்த்திருக்கு செவ்வா, காலபுருஷனுக்கு பத்துல வளர்த்திருக்கு செவ்வா. ஆக இந்த மாதம் முழுவதும் மிகப்பெரிய யோகமே. ஏழரை சனியை மறந்துடணும் இந்த மாசம் மீனராசிக்காரங்க. ஏன்னா போன மாசமெல்லாம் எனக்கு வந்தது ஃபுல்லா மீனராசி ஜாதகம் தான். சார் ஏழரை சனி இருக்குதா, ஏழரை சனி ஏழரை சனிக்கு நிறைய விளக்கம் கொடுத்தேன் நான். சரி, ராசியில சனி இருக்கும்போது கொஞ்சம் மதம் மதம் இருப்பீங்க. வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, ஆக்டிவா இருங்க. சிவன் வழிபாடை பண்ணுங்க, முருகன் வழிபாடை இந்த மாசம் அதிகமா கும்பிடணும். ஏன்னா செவ்வாய் உச்சம் உங்களுக்கு. அரசியல்லையோ அரசாங்கத்தில பதவி கிடைக்கும். சிவில் இன்ஜினியர் ஆவீங்க, மருத்துவர் ஆவீங்க. நிறைய சுக்கிரன் புதன் ஒன்று சேர்ந்தாலே கலைத்துறையில நல்லா வருவீங்க. நிறைய யோகம் இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல இருக்குன்னு பயப்பட வேண்டாம், அது குரு பார்வையில் இருக்கு, பாதிப்பு இல்லை. பத்தாம் இடத்தை குருவும் பார்த்து சனியும் பார்க்கறதுனால என்ன தொழில் பண்ணாலும் லாபம் லாபம் லாபம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமண யோகம் உண்டு. எட்டுனா ரகசியம். எட்டாம் இடத்தையும் குரு பார்த்து எட்டாம் அதிபதி சுக்கிரனையும் குரு பார்க்கறதுனால திடீர் பண வரவு உண்டு, எல்ஐசி அமௌண்ட் உண்டு, புதையல் யோகம் உண்டு, லாட்டரி டிக்கெட் யோகம் உண்டு, ஷேர் மார்க்கெட் யோகம் உண்டு, எதிரிகளால் லாபம் உண்டு. இவ்வளவு யோகம் கொட்டி கிடக்குது. நீங்க அஞ்சு கிரகம் நாலு கிரகம் பன்னெண்டுல இருக்குன்னு பயப்பட வேண்டாம். செவ்வாய் உச்சம், முருகன் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாசத்தை உற்சாகமா கொண்டாடுங்க. மகர் மீனராசிக்காரங்களுக்கு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டமம், அதுல கவனமா இருங்க. பேங்க் டீலிங்ல இருக்கவங்க வரவு செலவு, டூ வீலர் கார்ல கவனம். நீங்க வழிபட வேண்டியது முருகன் வழிபாடை கூடுதலா பண்ணுங்க, கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.